ஓம் சக்தி ஆதிபராசக்தி. ஓம் சக்தி ஆதிபராசக்தி அம்மா அண்டரண்ட பைரவி அகிலமெல்லாம் கோவிலாகி ஓங்கார வடிவழகி அம்மா ஆனந்த ரூபிணி அகிலமெல்லாம் கொண்டாட வந்த என் வாராகி தாயின் தாயை வரம் கொடுக்க வந்த அம்மா உலகால உமையவளே ஓங்கார சக்தி அன்னபூரணி ஆதி ஒரு சக்தி அம்பலாபுரத்தினி அம்மா அகலாண்ட கோடி பிரமண்டனாகி என் தாய் நீதான். ஒய்யாரி ஒய்யாரி என் தாய் அங்காள பரமேஸ்வரி அகலமெல்லாம் கொண்டாடி வந்த தாயம்மா. ஓம் சக்தியாக ரூபம் கொண்ட 5 2 7 பேர் ஜோடி விரியாம அக்கா தங்கையிலும் கூப்பிட்டு அழைக்கும் போது என் தாயை குங்குமக்காரி குளங்காக்க வாரும் அம்மா. நித்தம் காத்திடவே நெஞ்சிக்குள் குடியிருந்து நாவிலே குடியிருக்கும் நாயகி நீ வாரும் அம்மா. உதடு படிச்சவங்க என் தாய் உபதேசம் பேசுவாங்க, பல்லு படிச்சவங்க என் தாய் பரிகாரம் பேசுவாங்க அம்மா. நாவு படைச்சவங்க நாணயம் பேசுவாங்க என் தாய் நித்திய கல்யாணி அகிலாண்ட கோடி பிரமண்டனாகி என் தாய் அங்காள பரமேஸ்வரி அம்மா. அம்மா இந்த தருமபுரி வட்டத்திலே இந்த பாலகுட வட்டத்திலே அம்மா அழகான சின்ன கும்மனூரில் அமைந்திருக்கும் என் அங்காள பரமேஸ்வரிக்கு கும்ப பூஜை வேலையில என் தாயை குளங்காக்க வந்த என் தாயை மஞ்சள் சந்தன குங்குமக்காரி அம்மா. அம்மா ஒய்யாரி ஒய்யாரி நீ நடந்த பாதையெல்லாம் கும்பிட்ட குலதெய்வம் கோரிக்க பெருதெய்வம் என் தாயி. எங்கே ஞாபகமோ எவ்வளவு சிந்தனைய அம்மா. 6 கோடி நாமமா அவதாரமான சக்தி அம்பராவதி அம்மா. பூவே பொன்னழகி பொட்டுக்கு சொந்தக்காரி எங்கேயே உனக்கு ஞாபகமோ அவ்வளவு சிந்தனையும் ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி வர வேலையம்மா. தேரோடு வீதியில என் தாய் நித்திய கல்யாணி அம்மா. கரகம் பிறந்தம்மா உனக்கு கண்ணனூர் மேடையம்மா. வேம்பு பிறந்தம்மா உனக்கு விஜயநகர பட்டணம் அம்மா. ஆத்தா உனக்கு கரகம் பிறந்ததம்மா உனக்கு கண்ணனூர் மேடையிலே.
வேம்பு பிறந்ததம்மா என் தாயே விலங்கமோ மண்டபத்தில் அம்மா. அந்த வேம்பு பிறந்தம்மா என் தாய் விச்சான தேசத்திலே. வினை தீர்க்க வந்தவளை என் தாய், வினை தீர்க்க வந்தவளை என் தாய் வித்தையை காட்டிடுவாய். ஆங்கிரி காரி அரிய சக்தி மாறி பூவார பொன்னழகி என் தாய் பொட்டுக்கு சொந்தக்காரி. உச்சி கரகமம்மா உள்ளங்கால் சூலமம்மா மலையாள தேசமல்ல விளையாட பெண் பிறந்தான். அம்மா உனக்கு கரகமே பிறந்ததம்மா உனக்கு கண்ணனூர் மேடையிலே. அம்மா உனக்கு வேம்பு பிறந்தம்மா உனக்கு விஜயநகர பட்டணம் அம்மா. சூலமா பிறந்ததம்மா என் தாய் சுலங்கமா மண்டபத்தில். உடுக்கை பிறந்தம்மா என் தாய் உத்தராட்சி பூமியிலே. அம்மா உனக்கு பம்பை பிறந்தம்மா பழகுமா மண்டபத்தில். அழகு பிறந்தம்மா உனக்கு அயோத்தி நகரிலே. அம்மா வாடி அம்மா செம்படைச்சி வா பிடிச்சு செம்படைச்சி மீனவ குலத்திலே. அம்மா குல தெய்வமாக என் தாயே சஞ்சரிக்கு என் தாயே குங்குமக்காரி. பேச்சும் கிடச்சி என் தாய் பெரியாய் உமையவளை என் தாய் பெரியாண்டுச்சி நீதானம்மா. பேச்சும் கிடச்சி என் தாய் பெரியாடுச்சி என் தாய் பேச்சும் கிடச்சி பெரியாண்டுச்சி அம்மா. அந்த பெரியாயி ஒன்றுதானே, அந்த பேச்சும் கிடச்சி ஒன்றுதானே, அந்த பூங்காவனத்தா ஒன்றுதானே, அந்த பொண்ணும் கிடச்சி ஒன்றுதானே. வனப்பேச்சு ரத்தரணகாளி அம்மா. எத்தனையோ குத்தம் இருந்தாலும் குங்குமக்காரி எந்தாயே குலம் காக்க வாரும் அம்மா. நீதியை காக்க வந்து நித்திய கல்யாணி என் தாயே சுமங்கல்லி என் தாயே சண்டி சாமுண்டீஸ்வரி. பம்பமணி ஓசையிலே பறந்து வர சக்தி உனக்கு சத்தம் தான் ஒலிக்கு உமையவளே வாரும் அம்மா அம்மாடி. உன்னையே நம்பி வந்த மக்களுக்கெல்லாம் உறுதுணைகள் நின்று குடைகாக்க வேண்டும் அம்மா. உன்னையே வந்த மக்களுக்கெல்லாம் உறுதுணையா நின்று நீ உத்தமையா குலகாக்க வேணும் அம்மா. அறிவாடி அம்மா அங்காளி, உனக்கு அங்கமெல்லாம் லிங்கம் அம்மா. 10 விரல் மோதிரம் எத்தனை பிரகாசம் அது உனக்கு பாதகம் தந்த கொலுசும் அம்மா. ஆயா உனக்கு 10 விரல் மோதிரம் எத்தனை பிரகாசம் உனக்கு பாதகம் தந்த கொலுசும் அம்மா. பச்சைய வைடூரிய மிச்சைய இளதட்ட உனக்கு பாதச்சிலம்பையும் அம்மா. முத்து மூக்குத்தி ரத்தின பதக்கமும் உனக்கு மோகன மாலிலகும் அம்மா.
முழுவதும் வைடூரியம் புஷ்வாரம் முழங்கிட்ட உனக்கு தாயழகம் அம்மா. சுத்தமா இருக்கின்ற காதில் தங்கமும் பொன்கணம் அம்மா. ஜெகமெல்லாம் நிலை பெற்ற முகமெல்லாம் பொலிவு பெற்ற சிறிகாதின் பொற்பின் அழகம் அம்மா. அத்திவரம் தங்கனி சத்தினார் ரூபத்திலே அடியேன் நான் சொல்லத்திறமோ. அழகான பாலகோடு வட்டத்திலே இந்த சின்ன கும்மனூரில் அமர்ந்திருக்கும் என் தாய் அங்காள பரமேஸ்வரி. மாசி ஒரு மாதத்திலே அழகான பொன் வியாழக்கிழமையிலே அம்மா, மாசி ஒரு மாதத்திலே அழகான பொன் வியாழக்கிழமையிலே விதியுண்டு கண்டதுண்டு விளையாட வாரும் அம்மா. சிங்க ரதம் ஏறி சீறி வரும் தங்க ரதமே குடிசை கோபுரமாக்கவே குலங்காக்க வாரும் அம்மா. என் குற்றம் குறை இருந்தாலும் குறம் தீர்க்க வாரும் அம்மா. மாயக்காரி உலகத்திலே மகமாரி ஆடி வந்த அங்காள பரமேஸ்வரி அம்மா, மலையனூர் எல்லையிலே மாதாவே நீ குடியிருக்கோ. பெரியாயி மலையனூர் எல்லையிலே என் தாயே மாதாவே குடியிருக்கோ. மாசி தேரிலே மகராசினி ஆடி வர வேலையம்மா. தேரோடு அழகு அம்மா, அந்த தேருக்குள்ளே வர பாரும் அம்மா. அழகு தேவி அன்புக்கு மகளானி அழகி தாயச்சாயினி அம்மா. வீரஞ்சடச்சி வனப்பேச்சு காளி ஆத்து ஒரு மணலெடுத்து அழகான கோவில் கொண்டா. சேத்து மணலெடுத்து என் தாயே சிவனோடு கோவில் கொண்டா. ஆத்து மணலெடுத்து அழகாக கோவில் கொண்டா. சேத்து மணலெடுத்து எந்த சிவனாரும் கோவில் கொண்டா. அம்மா வாப்பு நல்ல சிலையழகி வஜரமணி பேரழகி செப்பு நல்ல சிலையழகி ஸ்ரீராமன் தங்கையம்மா நாராயண தங்கையம்மா நல்ல முத்து மாரியம்மா. அந்த நல்ல முத்து மாரியாக நாகநல்ல குடகவிய அஞ்சு தலை நாகம் கொண்டு கொஞ்சி விளையாடி வர என் தாயே ஏழு தலை நாகம் கொண்டு எழுந்தோடி வாரும் அம்மா.
ஏய் பண்டா, செருப்பு போட்டுடா. உர்றா, நான் ஒண்ணு குடிச்சிட்டு வந்துடுறேன், புட்றா.
பட்டணத்துக்காரி
சீட்டு உள்ள வந்துட்டேன், புட்றா அப்படியே.
கருணாக வட்டமிட்டு என் தாயி கண்டாங்கு சேலை கட்டி. அம்மா கருணாக வட்டமிட்டு என் தாயி கண்டாங்கு சேலை கட்டி. பொன்னும் ஜடச்சி போகுதம்மா என் தாயி நடுங்கிறைய பாதையெல்லாம். ஆத்தாளே நான் அழைக்க அலங்கரி அந்தரி சுந்தரி அகலமெல்லாம் கண்டதம்மா. என் பொன்னான பொன்னழகி வாழும் அம்மா வரங்கொடுக்க. அம்மா கும்ப பூச படையில அம்மா ஆட்டுக்கறி கோழிக்கறி காவெடுக்க தள்ளி முட்டி சாராயம் கருவாடு உனக்கு அவல பொறி நான் படைத்த காதோறு கருமணியும் அம்மா அழகான உனக்கு அல்லாத தேசமெல்லாம் அம்மா அவல பொறி நான் படைத்த அம்மா கல்லு முட்டி சாராயம் கஞ்சாமீன் அபினம்மா அந்த வீரன் ஜடச்சி என்று பாவாடராயனும் வீரக்காரடக்கும் அம்மா எங்கெங்கே கும்ப பூசை எதிரெல்லாம் கொண்டாடி போகுதம்மா என் தாயே உன்னுயிர்
டேய் பீரா, டேய் பீரா, இந்த வண்டி வெங்கடேசனா. டேய் அருயா
வந்தாலே மனமாறி தேசத்திலே எங்கையே ஞாபகம் உனக்கு அவனத்தல் சிந்தனை அம்மா. எத்தனையே பேருண்டு எங்கெங்க கோவையாகி கருத்து செடி விரித்தெடுத்து கருவமாக உருவம் கொண்டு வந்தாயங்காளி. கருவிக்குள்ள இருப்பவளை கண்டாங்கி சேலை கட்டி காலிலே சலவை கட்டி ஆடி வர தங்கரதமே அம்மா உனக்கு சிலம்பொலி கேட்க முன்னே பம்ப சத்தம் கேட்க முன்னே உரிமை தாள உனக்கு தானம்மா. அந்த உடுக்கி சத்தத்தை உரிமை தாளத்திலே ஓடோடி வந்த அங்காள பரமேஸ்வரி அம்மா கொக்கரிச்சு நான் அழைக்க கோழி மட்ட கண்ணழகியும் கருணாக வட்டமிட்டு என் தாயே கனகவல்லி நீதானம்மா.
புவி.
மாத்தாளி நான் அழைக்க வாடி அம்மா அம்மா அம்மா.
டேய் ஒண்ணுக்கு மட்டும் ஊத்திட்டு வந்துடுறேன், புடிச்சுக்கடா.
அங்காளம்மா அங்காளம்மா அடிவரந்தாயே நீதானம்மா.
ஒண்ணுக்கு அவருது அவங்கதுடா.
மாரியே மாரியே அங்காளம்மா அங்காளம்மா
ஏ ஒண்ணுக்கு மட்டும் ஊத்திட்டு வந்துடுறேன். ஏய் டேய் வந்து வாங்கி இந்திர பாரு இது.
அங்காளம்மா அங்காளம்மா நீதானே அங்காளம்மா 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 அடி வரும் அங்காளம்மா ஆட்டமெல்லாம் உனக்கு தானோ அகிலமெல்லாம் நீதானம்மா.
டேய் வாடா டேய்.
மலையனூரு ஏரிக்கர வந்தார் அங்காளம்மா மாசி ஒரு தேரினிலே மகராசி மாசி ஒரு தேரினிலே அம்மா மகராசி அங்காளம்மா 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 ஆடி வரும் வெள்ளையம்மா.
அங்காளம்மா அங்காளம்மா ஆடி வரும் வேலையம்மா. மாசி ஒரு மாதத்திலே மகராசி குடியிருந்தா, மாசி ஒரு மாதத்திலே மகராசி குடியிருந்தா, மக்களை நீ காக்க வந்த அங்காளம்மா. அங்காளம்மா அங்காளம்மா ஆடி வரும் வெள்ளையம்மா. அங்காளம்மா அங்காளம்மா ஆடி வரும் வெள்ளையம்மா. செங்காலம்மா செங்காலம்மா சென்னாகம் வண்ணமிட்டு உன்னை போல தெய்வம் அம்மா, அம்மா உலகமெல்லாம் கண்டதில்லை. உன்னை போல தெய்வம் அம்மா, அம்மா உலகமெல்லாம் கண்டதில்லை. ஆத்தாடி அம்மா நான் அழைக்க வந்தாலே மல்லிகைப்பூ கருணாக வடிவம் கொண்டு கண்டாங்கி சேலை கட்டி பொன்னழகி வாராளம்மா. பெத்தவளே நீ இருங்க, உத்தாமியே வந்திடம்மா. காலம்மா அம்மா காலம்மா. மேல்மலையும் குடியிருக்கும் மகராசி மாறுமம்மா. மேல்மலையில் குடியிருக்கும் மகராசி மாறுமம்மா. ஆத்தாடி உன்னை பாட ஓடோடி வந்தேனம்மா. ஆத்தாடி உன்னை பாட ஓடோடி வந்தேனம்மா. கருத்த செடி விரித்தெடுத்து அம்மா அம்மாடி அம்மாடி கருத்த செடி விரித்தெடுத்து பருவமாக உருவம் கண்ட ஏரிக்கரை ஓரத்திலே எங்காத்தா மல்லாக்க பாவனை கொண்டா, மல்லாக்க பாவனை கொண்டா.
இதான் வாயா போய்.
போற நல்ல புள்ளழகி கோபம் கொண்டு வாடியம்மா. அங்காங்கம்மா ஆடி போற நாயகியே.
யாருக்கு செல்ல அவன் பொம்பளை.
பம்ப சத்தம் கேக்குதம்மா, பவனி வரும் நீதானே. உடுக்க சத்தம் தான் ஒலிக்க உமையவளே வாருமம்மா. உரிமை தாழ உடுக்கு தானோ உத்தாமியே நான் அழைக்க. காலம்மா அம்மா காலம்மா அம்மா காலம்மா அங்காளம்மா அங்காளம்மா அகிலமெல்லாம் செவ்வாட காரியம்மா, செவ்வாட காரியம்மா, செவ்வாட காரியம்மா, சேர்ந்து விளையாடி வரோம் என் தாயே பொன்னழகி. அங்காளம்மா, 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 அங்கமெல்லாம் லிங்கமம்மா, ஆதி வரோ சத்தியம்மா, பொன்னாளி, பொன்னாளி.
கட் பண்ணிடு, கட் பண்ணிடு.